வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நானும் நம்புகிறேன். இது பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு போட்ட கோலத்தோட வீடியோ தாங்க. அதை ஏன்டா இப்போ எடுத்துன்னு வந்து போடுறீங்கன்ட்டு நீங்கள் கேட்கலாம். என்ன பண்ணுறதுங்க, நான் BSNL sim வச்சுட்ருக்கேன். அதில் பெருசாக நெட்டு கிடைக்கல. ஒய்ஃபை போட்டிருந்தேன், அதுக்கு காசெல்லாம் கட்டிட்டு வந்தேன். அவனுங்க வந்து இன்னுமே கனெக்ஷன் கொடுக்காம இருக்கிறானுங்க. அதனால் என்னால் வீடியோ வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ண முடியல. அதனால தான் டைம் ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பொங்கல் மாட்டு பொங்கல் நைட்டு நாங்கள் போட்டோம். அதாவது ஒரு ஃபேமிலியே சேர்ந்து போட்ட கோலம் தாங்க இது. ஆனால் செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருந்துச்சு. என்னோடய சகலையோட ஒய்ஃபு, அப்புறம் பக்கத்து வீட்டு தம்பி ஒருத்தன், நான் 4 பேரும் சேர்ந்து போட்ட கோலம் தாங்க. நான் போடலை, நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாடு மட்டும் வரைஞ்சேன். அதை அப்புறமா உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுறேன். இது என் சகலை. என் சகலை பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபுக்கு விழுந்து விழுந்து வேலை செய்கிறாருங்க. இந்த மாதிரியான மூமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். மற்ற டைம்லாம் நம்ம வேலை வேலை வேலைன்னு ஓட ஆரம்பிச்சிடும் குடும்பத்துக்காகவே. நம்மளால் ஃப்ரீயாகவே இருக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் டென்ஷன் ப்ரெஷர் அப்படின்ட்டு இருந்துகிட்டே இருப்போம். ஆனால் இந்த பொங்கல்னு 3 நாள் வருது பார்த்தீங்களா, அப்போ கூட இந்த ஒரு சில கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை வச்சு சாவடிக்கிறானுங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணும்போது தாங்க கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்குது. நைட்டு ஒரு 2.5 மணி நேரம் இந்த கோலத்தை நாங்கள் போட்டுட்டு இருந்தோம். கலரிங் எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே செம்மையாக இருந்துச்சு. மார்னிங் அவுட்புட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த தம்பி ஒருத்தர் கலரிங் பண்ணுவோம், சகல ஒருத்தர் கலரிங் பண்ணுவோம். என் ஒய்ஃபோட சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க கோலம் போட்டுன்னு அப்படியே போயிட்டே இருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இது சின்ன கோலமாக ஸ்டார்ட் பண்ணாங்க, அந்த ரெட் கலர் ரவுண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது போக போக எல்லோ கலரு, க்ரீன் கலர் அப்படியே பெருசு பெருசாக போட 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 இன்னுமே இது கோலம் பெருசாக இருக்குங்க. மார்னிங் அவுட்புட் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் சத்தியமாகவே. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் போட்டு செம்மையாக இருந்துச்சு கோலம். அது ஜாலியாகவும் இருந்துச்சு, ஃபன்னாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் போட்ட அனுபவம் இருக்கா? இல்லை இந்த பொங்கலுக்கு நீங்கள் போட்டுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருந்தீங்கன்னு, இந்த பொங்கலை எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணீங்கன்றதும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் லைஃப்பில் ஒரு வாட்டி தாங்க கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் தான் இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணவே மாட்டீங்க. அது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. நீங்கள் பார்க்குற எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நிறைய வீடியோஸ் உங்களுக்காக லைனப்பில் இருக்குது. அடுத்ததாக இந்த மாடி தோட்டத்துக்கு மீன் அமிலம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதனால் என்னென்ன பயன்கள், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற வீடியோலாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து வரப்போகுது. ஸோ அதெல்லாம் பாருங்கள். அப்படி நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து இயற்கை முறையான சோப்பு தயாரிக்கிற வீடியோவும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுவும் அப்கமிங்கில் இருக்குது லைனப்பில். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஒய்ஃபோட சேனல் தாங்க. அவங்க வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுறாங்க. அப்கமிங்கில் அவங்க தான் இனிமேல் இந்த சேனலை ரன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எனக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா அதுதான் நான் வரைஞ்ச மாடு. இப்போ பொங்கல் வைக்கிறதுக்காக எங்கள் மாமனார் வந்து வெரைட்டி அடிக்கிட்டு இருக்காரு.
ஸோ இந்த மாதிரி இந்த கோலம் எப்படி இருக்குன்றதையும் ஒரு கமெண்ட் பண்ணி ஒரு லைக் போட்டிங்கன்னா நான் தெரிஞ்சுப்பேன். ஸோ இதோட வீடியோ வந்து முடிய போகுதுங்க. இந்த பொங்கல் எல்லாருக்குமே நல்ல பொங்கலாக அமைஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். எல்லாருமே லைஃப்பில் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.